அது அனைவரையும் குறிக்கும் என்று இந்த நேரத்தில் சொல்லி, இங்கே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசுகின்ற போது இந்த நாமகிரிப்பேட்டை பேரூர் இளைஞரணியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை குறிப்பிட்டு பேசினார். மிக எழுச்சியாகவும் நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற நிகழ்ச்சியாகவும் இதை நம்முடைய சகோதரர் சுரேஷ் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். சுரேஷ் பொறுத்தவரை நான் இளைஞரணியிலே மாவட்ட அமைப்பாளராக வருவதற்கு முன்பாகவே இளைஞரணியிலே எனக்கு மூத்தவர் சுரேஷ். ஏனென்றால் நான் மாவட்ட ஆயில் பெட்டிக்காரங்களை மறந்துட்டேன். நான் மாவட்ட அமைப்பாளராக வருவதற்கு முன்பாகவே நாமகிரிப்பேட்டை பேரூர் இளைஞரணியினுடைய அமைப்பாளராக பணியாற்றியவர் சகோதரர் சுரேஷ். அதனால் இயக்கத்தினுடைய உணர்வை அவர் பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை, நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியை மாவட்ட கழகத்தின் சார்பாக ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள் நாங்கள் 3 தினங்கள் ஏறத்தாழ 100 நலத்து இடங்களிலே நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடினாலும், இளைஞரணியின் சார்பாக நம் நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஒன்றிய நகர பேரூர் அமைப்பு இளைஞரணி இருந்தாலும் அவர்களெல்லாம் கொண்டாடினாலும் அவர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக பேரூர் இளைஞரணியின் சார்பாக மிக அருமையாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து பணியாற்றியக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் அன்பழகன் அவர்கள் இந்த நிகழ்ச்சி இங்கே சிறப்பாக நடைபெற அனைத்து விதத்திலும் அவர் உதவி செய்கிறது இருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பொன்னுசாமி அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, கழக இளைஞரணி செயலாளர் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிக்காக அவர் பணியாற்றினார் என்று சொன்னார். இந்த நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்காக அவர் பணியாற்றவில்லை. இதற்கு முன்பு நடந்த சட்டமன்ற தேர்தல், அதற்கு முன்பு நடந்த நாடாளுமன்ற தேர்தல், இடையிலே நடந்த உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், எத்தனை தேர்தல் வந்தாலும் நம்முடைய தலைவர் அவர்களுக்கு, தளபதி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து தேர்தல் பிரச்சாரம் செய்து கழகம் மாபெரும் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள். இன்றைய தினம் காலையிலே விளையாட்டு வீரர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற நிகழ்ச்சி நாமக்கல்ல நடந்தது, கலெக்டர் ஆபீஸில் நடந்தது. இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறையை ஒப்பிட்டால் தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை தான் முதன்மையாக இருக்கிறது. அதற்கு காரணம் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள் இந்த துறையினுடைய அமைச்சராக இருந்த காரணத்தினால். நமது மாவட்டத்திற்கு மற்ற மாவட்டங்களை காட்டிலும் நமது மாவட்டத்திற்கு அண்ணன் வருகை தந்தது என்பது ரொம்ப அதிகமானது. ஏனென்றால் இந்த நாமக்கல் கிழக்கு மாவட்டம் என்பது அண்ணன் udhayanidhi stalin அவர்களுடைய மாவட்டம்.
எப்பொழுது இந்த மாவட்டத்திற்கு வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டாலும் உடனடியாக தேதி கொடுக்கக்கூடியவர். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு கொரோனா காலகட்டம், எந்த தலைவரும் வீட்டை விட்டு வெளி வராத காலம். அதிமுகவுடைய அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி முதற்கொண்டு யாரும் வரல. எடப்பாடி பழனிசாமி கலெக்டர் ஆபீஸ் மட்டும் அவர் அன்னைக்கு முதலமைச்சர், கலெக்டர் ஆபீஸ்ல வந்து மீட்டிங் போடுவார். ஆனால் கொரோனா காலகட்டத்திலும் பொதுமக்களை சந்திப்பதற்காக நம்முடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள் முதலிலே சுற்றுப்பயணம் மேற்கொண்ட மாவட்டம் நம்முடைய நாமக்கல் கிழக்கு மாவட்டம். இங்கு வந்துதான் சேந்தமங்கலத்திலே இருந்து தொடங்கி 3 சட்டமன்ற தொகுதியிலும் காலை தொடங்கி மாலை வரை ஏறத்தாழ 25 நிகழ்ச்சிகளிலே பங்கெடுத்தார். அந்த நிகழ்ச்சியினுடைய அச்சாரமாக தான் இந்த மாநிலம் முழுக்க அனைத்து மாவட்டங்களுக்கும் அவர் அந்த பிரச்சார பயணத்தை மேற்கொண்டார். முதல் மாவட்டமாக நம்முடைய மாவட்டத்தை அவர் தேர்ந்தெடுத்து பிரச்சார பயணத்தை மேற்கொண்டார். அந்த வகையில் அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி என்பது இந்த தமிழ்நாட்டை இன்னும் அடுத்த நூற்றாண்டிற்கு எடுத்து செல்லக்கூடிய வல்லமை மிக்கவர், தமிழினத்தை காப்பாற்றக்கூடியவர், ஏழை எளிய மக்களுக்காக உதவி செய்யக்கூடியவர்கள், பெண்கள் படிக்க வேண்டும், இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பெற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர் நம்முடைய அண்ணன் udhayanidhi stalin அவர்கள். அவருடைய பிறந்த நாள் என்பது அவருக்கு மட்டும் பிறந்த நாள் கிடையாது, இது ஒட்டுமொத்த தமிழினத்தினுடைய பிறந்த நாள் தான் அவருடைய பிறந்த நாள் என்று இந்த நேரத்திலே நான் எடுத்து கூறி, நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசுகின்ற போது இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைந்து 3 ஆண்டு காலம் நாம் 3 ஆண்டு காலம் நிறைவு செய்திருக்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செய்திருக்கிறோம், என்னென்ன பணிகள் இந்த மக்களுக்காக செய்திருக்கிறோம் என்பதை மாவட்ட செயலாளர் இங்கே எடுத்து சொல்வார் என்று சொல்லிவிட்டு அவர் ஒரு சில சாதனைகளை திட்டங்களை மட்டும் எடுத்து சொல்லி விடைபெற்றார். நானும் அதிக நேரம் நேரத்தை எடுக்கவில்லை. ஏனென்றால் பெண்கள் நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கிறார்கள், அது எனக்கு தெரியும். ஒரு சில திட்டங்களை மட்டும் நான் எடுத்து சொல்லி விடைபெற இருக்கிறேன். ஏழை எளிய மக்கள், ஆதி திராவிடர் காலனி பகுதியிலே வசிக்கின்ற மக்கள், காலனி பகுதியிலே வசிக்கின்ற மக்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான தேவை எது என்று கேட்டால் குடிக்க தண்ணி வேணும். 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி நடந்தது. குடிக்கிற குடிநீருக்காக அவங்க எந்த திட்டமும் போட கிடையாது. ஏற்கனவே ஒரு பழைய திட்டத்தில் தான் நமக்கு குடிநீர் வருகிறது. ஆனால் இன்னைக்கு மக்கள் தொகை பெருகி போய்விட்டது, குடிநீர் பிரச்சனை இருக்கிறது. இதை உணர்ந்த முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நம்முடைய அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களுடைய சட்டமன்ற தொகுதியை முழுவதுமாக அங்கு எந்த இடத்திலும் குடிநீர் பிரச்சனை இருக்கக்கூடாது என்ற அந்த அடிப்படையில் ராசிபுரம் ஒன்றியம், நாமகிரிப்பேட்டை ஒன்றியம், வெண்ணந்தூர் ஒன்றியம், பட்டணம், சீராப்பள்ளி, நாமகிரிப்பேட்டை பேரூராட்சி, அதே போன்று பிள்ளாநல்லூர் பேரூராட்சி, புதுப்பட்டி, புதுச்சத்திரம், இது அத்தனையும் இணைந்து காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு 854 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து அந்த குடிநீர் திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நாமகிரிப்பேட்டை பேரூராட்சியில் மட்டும் ஏறத்தாழ இந்த காவேரி குடிநீர் திட்டம் இங்கு நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் இங்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க வேண்டும். ஏறத்தாழ 3 இடங்கள், 4 இடங்களில் இங்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டிக்கிட்டு வராங்க. நாங்க ஏதோ வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசல, ஆதாரத்தோட பேசுறோம். நீங்க கண் முன்னாடி பாக்குறீங்க. இன்னைக்கு பூலாம்பட்டியிலிருந்து அந்த தண்ணீர் வருவதற்காக வெண்ணந்தூர் வழியாக வருவதற்காக குழாய்கள் பதிக்கின்ற பணி நடைபெற்று வருகிறது. நீங்க எங்கு சென்றாலும் சாலைகள் பறித்து அங்கு குழாய்கள் இன்றைக்கு போடப்பட்டு வருகிறது. இந்த நாமகிரிப்பேட்டை பேரூராட்சியில மட்டும் 5 இடம். அது எந்தெந்த இடம் சொல்லுங்கண்ணா? அரியாகவுண்டம்பட்டியில ஒரு டேங்கு, வெள்ளகல்பட்டியில ஒரு டேங்கு, பொங்காலம்மன் கோயில்ல ஒரு டேங்கு, தண்ணீர் பந்த காட்டுல ஒரு டேங்கு, அண்ணா வெள்ளி வார சந்தை கிட்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி சம்பு. இந்த டேங்கு கட்டி முடிக்கப்பட்டு காவேரி தண்ணி வந்துருச்சுன்னா இன்னைக்கு இந்த மாசம் இப்ப மார்கழி போய் தை மாசம் வெள்ளோட்டம் வந்துடும். வர தீபாவளிக்குள்ளார இந்த பகுதியில எந்த காலனி பகுதியிலையும் ஏழை எளிய மக்கள் வசிக்கின்ற பகுதியில எங்கேயுமே குடிநீர் பிரச்சனை இருக்காது. அந்த ரோஸ் கலர் அம்மா சிரிக்குது, என்ன சொல்றாரு, இது நடக்குமா அப்படின்னு. நான் முன்னையே சொன்னேன், நாங்க என்ன செய்யறோமோ அதான் சொல்லுவோம். ஏதோ மேடை இருக்குது மைக் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் திமுக காரன் கிடையாது. வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசுற ஆளும் கிடையாது. நான் பொய் சொல்லிட்டு இந்த மேடை விட்டு இறங்க முடியாது. நாமகிரிப்பேட்டை மக்கள் கொஞ்சம் விவரமான மக்கள். இந்த நாமகிரிப்பேட்டையில உங்க கண்ணு முன்னாடி ஏறத்தாழ 54 கோடிக்கு இந்த டேங்கு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வெண்ணந்தூர்ல இருந்து நம்மளுடைய ராசிபுரத்திலிருந்து இங்க நோக்கி நாமகிரிப்பேட்டைக்கு வருகிறீர்கள் என்று சொன்னால் சாலை ஓரம் முழுக்க நடந்தது. ரோடு வசதி கிடையாது, சாலை வசதி கிடையாது. நம்முடைய நாமகிரிப்பேட்டை இருக்கக்கூடிய இந்த மயானத்துக்கு இங்கு நவீன முறையில் நவீன எரிவாயு மேடை அமைத்திருக்கிறோம். இங்கு சாலை வசதிகள் செய்யப்பட்டிருக்குது, சாக்கடை வசதிகள் செய்யப்பட்டிருக்குது. எல்லா இடத்துலையும் சுத்தி சுத்தி ரோடு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். 10 ஆண்டு காலத்துல நடக்காத விஷயம் எல்லாம் இந்த 3 ஆண்டு காலத்திலே நடத்தி இருக்கிறோம். அதனால்தான் நாங்கள் மக்களை சந்திப்பதில் எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சொன்னார், 2026ஆம் ஆண்டு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் தலைமையிலே அமைப்பது உறுதி.
இது பெண்களுக்கான அரசாங்கம். 5 முத்தான திட்டங்களை பெண்களுக்காக தலைவர் செய்திருக்கிறார். நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே பெண்களுக்கு இலவச பஸ் பயணம்னு சொன்னோம். இன்னைக்கு பஸ்ல போறோம். 5 பவுன் வரைக்கும் நகை கடன் சொன்னோம். 5 பவுன் வரைக்கும் நகை கடன் தள்ளுபடி. மகளிர் சுய உதவி குழு கடன் தள்ளுபடி. மகளிர் சுய உதவி குழு கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு மீண்டும் மகளிர் சுய உதவி குழு கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. நான்காவது, ஏழை எளிய மக்கள் அவர்களுடைய குழந்தைகள் பசியோட பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாதுன்னு காமராஜருக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு, அண்ணாவுக்கு பிறகு, கலைஞருக்கு பிறகு காலை சிற்றுண்டி திட்டத்தை செயல்படுத்தியவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர்கள். இது மட்டும் இல்லாம பெண்கள் புதுமை பெண் திட்டத்தில் 12ஆம் வகுப்பு வரை படித்த பெண்கள், அரசு பள்ளியிலே படித்த பெண்கள் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எந்த கல்லூரிக்கு சென்றாலும் மாதம் 1000 ரூபாய். அதையும் தாண்டி நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னு சொன்னோம், மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 என்று சொன்னோம். இப்ப ஆட்சிக்கு வந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு 6 மாதத்திற்கு முன்பாகவே மகளிர் உரிமை தொகை 1000 வழங்கியிருக்கிறோம். இன்னும் விடுபட்டு போயிருக்கலாம், கொஞ்சம் பேருக்கு கிடைக்காம போயிருக்கோம். அவர்களுக்கும் வரக்கூடிய தை மாசத்திலே இருந்து அடுத்த வருஷம் தை மாசத்திலிருந்து அவர்களுக்கும் அந்த மகளிர் உரிமை தொகை மாசம் 1000 கிடைக்கும். முதியோர் உதவித்தொகை 1000-லிருந்து 1200 உயர்வு. இத்தனை திட்டங்களையும் 3 ஆண்டு காலத்திலே செய்தோம். ஆனால் 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்த அதிமுகவினர் இதுல ஏதாவது ஒரு துரும்பு எடுத்து போட்டிருக்கிறாங்களான்னு பாருங்க. 10 வருஷம் ஆட்சி செஞ்சாங்க. நாங்க 5 பவுனு நகை கடன் தள்ளுபடின்னு சொன்னோம். எடப்பாடி பழனிசாமி என்னன்னாரு, நம்ம மொய்யி வைப்போம்ல, 100 ரூபா வச்சா 101 ரூபா மொய்யி வைப்போம், 110 ரூபா அப்படின்னு மொய்யி வைக்கிற மாதிரி நாங்க 5 பவுன்னு சொன்னோம். அவர் 6 பவுன் தள்ளுபடி செய்வோம்னாரு. ஆனா ஒருத்தருக்கு தள்ளுபடி செய்து அவர் முதலமைச்சராக இருக்கிறப்ப ஒரு குண்டுமணி நகையை கூட அவர் திருப்பி தரல. நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஏழை எளிய மக்களுக்கு 5 பவுன் வரைக்கும் நகை கடன் தள்ளுபடி. 5 பவுன் தள்ளுபடி செஞ்சாதான் எப்படி திமுக ஆட்சி வந்துடும், நமக்கு தள்ளுபடி பண்ணுவாங்கன்னு கவரிங் நகையை கொண்டு போய் அடமான கடையை கூட்டுறவு சொசைட்டியில வச்சவன் தான் இந்த அதிமுக காரங்க. இதையெல்லாம் நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். திராவிட மாடல் ஆட்சியில மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை நாங்கள் இன்றைக்கு தீர்த்திருக்கிறோம். இத்தனை திட்டங்களையும் நிறைவேற்றியவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஆனால் 10 ஆண்டு காலம் ஆட்சியிலே இருந்து இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் கொள்ளையடித்தது தவிர்த்து அவர்கள் வேற எந்த வேலையும் செய்ய கிடையாது. நீங்க எல்லாம் மறந்திருக்க கூடாது. கொடநாடு கொலை வழக்கு, ஜெயலலிதாவுடைய மேனேஜர், ஜெயலலிதாவுடைய கம்ப்யூட்டர் ஆபரேட்டர், ஜெயலலிதாவுடைய ஓட்டுநர், இவங்கெல்லாம் இன்னைக்கு மர்மமான முறையில இறந்திருக்கிறாங்க. நிச்சயமாக உண்மை குற்றவாளிகள் பிடிபடுவார்கள். ஜெயலலிதாவுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மம் இன்னும் வெளியில வரலன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குற்றவாளிகள் என்னைக்கு தப்பிக்கவே முடியாது.
இதையெல்லாம் மக்கள் கிட்ட மறைச்சிட்டு மறுபடியும் எப்படியாவது ஆட்சிக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு பெண்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க? இன்னைக்கு முழுக்க பெண்களுடைய ஓட்டு திமுகக்கு தான். இன்னைக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் எந்த நாடாளுமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டாலும் 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழுமையான முதன்மையான காரணம் யார் என்று கேட்டால் பெண்கள் தான். இது பெண்களுக்கான அரசாங்கம். தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சொத்துல சம உரிமைங்கிற சட்டத்தை கொண்டு வந்தார். அவர் வழியில் ஆட்சி செய்கிற நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் பெண்களுக்கான திட்டம், இலவச பஸ் பயணமாகட்டும், மகளிர் உரிமை தொகையாகட்டும், புதுமை பெண் திட்டமாகட்டும், இத்தனை திட்டத்தையும் பெண்களுக்காக நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் நீங்கள் தயவு செய்து நினைத்து பார்க்க வேண்டும். திராவிட மாடல் ஆட்சி தொடர்வதற்கு நீங்கள்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த அத்தனை நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.